யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று 56வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எமது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி போன்ற ஆன்மீக நிகழ்வுகள் வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களையும் முதியவர்களையும் இறைவன் பால் ஈர்க்கின்ற நிகழ்ச்சிகளாக அமைகின்றது. அவர்கள் தனிமையிலும் முதுமையிலும் நோயிலும் இருக்கின்ற பொழுது இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் ஆன்மீக வாழ்விலே தாங்கள் புதுப்பிக்கப்படவும் இந்த நிகழ்வுகள் பக்கபலமாக இருக்கின்றது. எனவே எமக்கு நீங்கள் வழங்குகின்ற ஆதரவினூடாக நாங்கள் இன்னும் இன்னும் சிறப்பான நிகழ்வுகளை உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு எமது யாழ் மறை மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற பல்வேறு விதமான நபர்களை அழைத்து அவர்களோடு கலந்துரையாடி கருத்துக்களம் என்னும் நிகழ்வினூடாக அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை பற்றியும் அவர்களுடைய பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இன்னும் எமது யாழ் மறைமாவட்ட திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், எமது மறைமாவட்ட பங்குகளிலே நடைபெறுகின்ற முதன்மை நிகழ்வுகளை தொகுத்து யாழ் மறையலை தொலைக்காட்சியின் செய்தியாக நாங்கள் உங்களுக்கு ஒளிபரப்புகின்றோம். இவற்றை நீங்கள் தெளிவாகவும் ஆவலோடும் பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். எனவே தொடர்ந்தும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முதலில் கடந்த 54வது வினா விடைக்கான பதில்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு அன்னையின் திருச்சுரூபத்தை எமது யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் எப்பிரதேசத்தில் வைத்து பொறுப்பெடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வெள்ளாங்குள பிரதேசம். வெள்ளாங்குள பிரதேசம். இரண்டாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் பேராலயத்திலிருந்து மணியந்தோட்டம் போகும் வழியில் தரித்துச் சென்ற இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித மார்ட்டினார் குருமடம், பாண்டியன் தாழ்வு, கொழும்புத்துறை.
புனித மார்ட்டினார் குருமடம், பாண்டியன் தாழ்வு, கொழும்புத்துறை. மூன்றாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுமாதாவின் வருகைக்கு தயார்படுத்தும் முகமாக நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட அன்னையின் திருச்சொரூப பவனி யார் தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இளையோர் ஒன்றிய தலைவர் செல்வன் ரெக்னோ தலைமையில். இளையோர் ஒன்றிய தலைவர் செல்வன் ரெக்னோ தலைமையில். நான்காவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைக்கல்வி நிலையத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சாதாரண தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்னென்ன பாடங்களில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை சமயம், கணிதம், விஞ்ஞானம், தமிழ். சமயம், கணிதம், விஞ்ஞானம், தமிழ். ஐந்தாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட போட்டி யாருடைய நினைவாக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அமரர் அருட்தந்தை சரப் ஜீவன் நினைவாக. அமரர் அருட்தந்தை சரப் ஜீவன் நினைவாக. ஆறாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை ரெக்சன் அவர்கள். புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை ரெக்சன் அவர்கள். 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பெரியவிளான் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இளைஞர் ஒன்றியம். இளைஞர் ஒன்றியம். எட்டாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் பிரதம மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை டெரன்ஸ், சட்டத்தரணி ஜொனி மதுரநாயகம். அருட்தந்தை டெரன்ஸ், சட்டத்தரணி ஜொனி மதுரநாயகம். ஒன்பதாவது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் மென்பந்து துடுப்பாட்டப் போட்டி யாருக்கு இடையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது?
இதற்குரிய சரியான விடை பழைய மாணவர்களுக்கிடையில். பழைய மாணவர்களுக்கிடையில். 10வது கேள்வி, 6/4/2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் எம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும் முப்பெரும் சக்திகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை உலகம், சாத்தான், சரீரம். உலகம், சாத்தான், சரீரம். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இயேசு உயிர்த்தபின் முதலில் யாருக்கு காட்சி கொடுத்தார்? இதற்குரிய சரியான விடை மகதலா மரியாவுக்கு. மகதலா மரியாவுக்கு. இரண்டாவது பொதுக்கேள்வி, எம்மாவுஸ் பாதையில் எத்தனை சீடர்கள் வழிநடந்தனர்? இதற்குரிய சரியான விடை 2. 2. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலியை அறியத் தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. 56க்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சூழலியல் மாநாடு யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சூழலியல் மாநாடு யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் யாழ் மறைமாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 20/4/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் யாழ் மறைமாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது?
நான்காவது கேள்வி, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் குருத்துவ வெள்ளி விழாவை கொண்டாடிய அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் குருத்துவ வெள்ளி விழாவை கொண்டாடிய அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சாதாரண தர மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்ன பாடத்துக்காக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 20.04.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சாதாரண தர மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்ன பாடத்துக்காக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட யாழாயரின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தனது குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட யாழாயரின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தனது குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் எமது ஆயர் அவர்கள் புனித மார்ட்டினார் குருமடத்தில் இணைந்த போது அதிபராக இருந்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் எமது ஆயர் அவர்கள் புனித மார்ட்டினார் குருமடத்தில் இணைந்த போது அதிபராக இருந்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
பத்தாவது கேள்வி, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் ஆயரவர்கள் பங்கு தந்தையாக பணியாற்றிய முதல் பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 22.04.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் ஆயர் அவர்கள் பங்கு தந்தையாக பணியாற்றிய முதல் பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொது கேள்வி, எமது ஆயர் எப்போது குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்? மீண்டும் ஒரு முறை, எமது ஆயர் எப்போது குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்? இரண்டாவது பொது கேள்வி, இறையிறக்க பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? மீண்டும் ஒரு முறை, இறையிறக்க பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.